காலமெல்லாம் பாடு பாட ஆச்சுதே, கால் வயிறு கஞ்சிக்கெல்லாம் லாட்டரி ஆச்சுதே ஆச்சுதே. காலமெல்லாம் பாடு பாட ஆச்சுதே, காலமெல்லாம் பாடு பாட ஆச்சுதே, கால் வயிறு கஞ்சிக்கெல்லாம் லாட்டரி ஆச்சுதே ஆச்சுதே. காலமெல்லாம் பாடு பாட ஆச்சுதே. ஐயா, இந்த ஊர்ல விறகு வெட்டினா நான் தாங்க. காலையில எழுந்துக்கிட்டு கோடாலி எடுத்துக்கின்னு காட்டுக்கு போறது, உளுந்த கட்டையெல்லாம் வெட்டி அதை சுமையா கட்டி வீதி வீதியா வித்தாதாங்க என் பொழப்பு. காலைல எழுந்துக்கிட்டு காட்டுக்கு போறது, விறகு வெட்டுறது. ஐயா, நானும் 3 கல்யாணம் பண்ணிக்கிறேங்க.
டேய் என்னமோ பேசிங்கிறேன்னு சொல்லிட்டு நானும் ஒரு அமைதியா இருந்தேன்.
ஓ,
ஏன்னா திடீர்னு 3 கல்யாணம்ன்ற. டே டேய் டேய், ஒரு கல்யாணத்துக்கே சுத்திங்கிறோம், 6 மாசம் ஆச்சு, ஒரு பொண்ணு கிடைக்கல. கணக்கெல்லாம் கேட்கறா, என்ன படிக்கிறான், எவ்வளோ சம்பளம் வாங்குறான், ஸ்டாப்பா, எத்தனையோ பிரச்சனை நடக்குது. நல்ல புள்ளதான், எவ்வளோ நாளா தேடுற, பகவான் எங்க தான் வச்சுக்கிறாரோ தெரியல. நாங்கெல்லாம் அவ்வளோ கஷ்டப்படுறோம். ஏண்டா உனக்கு மட்டும் எப்படிறா 3 பொண்டாட்டின்ற?
அதை ஏங்க கேக்குறீங்க? முதல்ல ஒரு கல்யாணம் பண்ண,
முதல்ல
முதல்ல ஒரு கல்யாணம் பண்ண உடனே அவன் என்ன செய்தா, பக்கத்து விட்டு முருகனை தள்ளின்னு அவன் கிளம்பிட்டான்.
என்னடா அது ஒரு அதிசயமா இருக்குது.
முத கல்யாணமே. ரெண்டாம் தாரமா ஒரு கல்யாணம் பண்ண, அவன் என்ன பண்ணா, தாலி அவுத்து ஆணில மாட்டு அவன் சொல்லாம கொள்ளாம கிளம்பிட்டான்.
ஏடா ஏடா தாலி நான் வயிட்டா இருந்திருக்குமா, கைட்டு வச்சுட்டு போயிடுச்சு.
அவளுக்கு வயிட்டா இருந்தது பழகுது, தாலி அவுத்து ஆணில மாட்டா ஓட்டான்.
சரி,
ஏன்னு கேளுங்க, இது ரெண்டும் கிராமத்துல இருந்து கட்டியாந்த.
இது ரெண்டு பொண்டாட்டியும்
ரெண்டு பொண்டாட்டியும் கிராமத்துல பார்த்து கட்டியாந்த. அதனால அது சொகப்பல்ல. அடாடா, இது ரெண்டுமே நம்ம கிராமத்துல இருந்து கட்டின்னு வந்தோமே, தொகை இல்லையான்னு சொல்லிட்டு மூணாந்தாரமா மெட்ராஸுக்கு பக்கத்துல சென்னையில போய் கட்டியாந்த.
என்னடா இது, மெட்ராஸுக்கு பக்கத்துல 2 ஊரா?
மெட்ராஸ்ல பக்கத்துல சென்னை, சென்னையில போயிட்டு கல்யாணம் பண்ணி வந்தேன்.
சென்னையில.
என்ன தெரியுமா படிப்பு?
அடடடடா.
சரியான படிப்பு. மூணாந்தாரமா கட்டியாந்தனே, அப்படியே வாழை திறந்தா மொத்தமே இங்கிலீஷ் தான்.
டேய், இத கேட்கும் போது மனசு ரொம்ப வருத்தமா இருக்குதுடா. வரும் மருமகா நல்ல படிச்சு பொண்ணா கிடைப்பாளான்னு பாக்குறோம், உனக்கு அமைஞ்சு போச்சேடா நல்ல படிப்பு இங்கிலீஷ.
ஏன் கேக்குற? வாயை தந்தா தமிழே வராது, மொத்தமே இங்கிலீஷ் தான்.
சின்ன வயசுல இருந்து இங்கிலீஷ் சேர்த்துட்டாங்களா?
அவ்வளோ படிப்பு, என்ன அடக்கம் ஒடுக்கம், என்ன மரியாதை தெரியுமா?
அதுக்கு தான்டா படிச்சு பொண்ணு படிச்சு பொண்ணு தானே. ஏன்னா எல்லா விஷயமும் தெரியும் குழந்தைக்கு. நல்ல அறிவாளி உனக்கு கிடைச்சிக்கிற பொண்ணு மதிப்பு கொடுக்குது பாத்தியா? அடாடாடாடா.
சும்மா சொல்லக்கூடாது.
ஏ
காட்டுக்கு சென்று விறகு வெட்டிட்டு வீட்டுக்கு வந்தா என் பொண்டாட்டி வீட்டு உள்ள இருப்பான்.
ஏ
நான் வாசல்ல வந்து உக்காஞ்சி ஏண்டின்னா போறோம். சும்மா சொல்லக்கூடாது. என்ன மரியாதை தெரியுமா? இன்னும் அடக்கம் ஒடுக்கம் தெரியுமா?
டேய்
ஏண்டின்னு கூப்பிட்டா போறோம், மொத்த துணி தூக்கி ஏண்டான்னு வருவான்.
உன் மனைவி. டேய், பெண்களை பார்த்து தவறா நினைக்காத. அந்த அம்மா எதுக்காக துணியை தூக்கிக்கின்னு வந்தாங்கன்றது காரணம் தெரியுமா உனக்கு?
என்ன
டேய், வரும் வேகத்துல கால் சிக்கி தவறி வீந்தா பாக்குறவங்க ஒரு கேவலமா நினைப்பாங்களா அப்படின்னு தாண்டா கொஞ்சம் தூக்கிக்கின்னு தாண்டா வேகமா வந்தாங்க அந்த அம்மா. தவறா நினைக்காத, ஏன்னா படிச்ச பொண்ணு.
அதனால அவ்வளோ அடக்கம் ஒடுக்கம். காட்டுக்கு போயிட்டு விறகு வெட்டி சாப்பாடு போடுன்னு சொன்னா போறோம், தட்டை தூக்கி அப்படியே தெருவில் அடிப்பா. அடா தூமே அழகுன்னு பாரு, சட்டில சாப்பாடு போட்டு கத்துக்கிடுன்னா கதுக்குன்னு சொல்லுவான்.
கேப்பா
அவ்வளோ மரியாதை. மூணாந்தாரமா கட்டியாந்துக்கிறேன். ஏண்டி ஏண்டி காட்டுக்கு விறகு வெட்ட போறேன், பசி தாங்க மாட்டேன், சீக்கிரமா கொஞ்சம் சாப்பாடு எடுத்துன்னு வாடின்னு சொன்னேன். இவ்வளோ நேரம் பொழுது எங்க வந்தது? பசி அண்ணாக ஒரு அரைக்குது.
ஐயோ பாவம்.
இவ்வளோ நேரம் இந்த வெள்ளாட்டு எங்க போய்க்கிறா, என்ன பண்றான்னு தெரியல.
ஏ ஏ
இவன் வரட்டும், அடிக்கிற அடி ஒத்தாவ ஆத்தா வீட்டுக்கு தான் போகணும். ஏன்னா ஓத்தாவை எனக்கு மதிக்க மாட்டான், அடிச்சு அனுப்புறது அவ ஆத்தா வீட்டுக்கு தான் போகணும்.
ஏ ஏ டேய் வேணாண்டா.
ஏன்
டேய், பெண்களா பிறந்தா பாவம்டா.
பாவம்
ஏன்னா அந்த காலத்துல எங்க அப்பா சொல்லுவார், அப்பவே சொல்லுவார் சின்ன வயசுல, மனைவி அமைவது இறைவன் தந்த வரம்னு சொல்லுவார். ஏன்னா இதுவும் அமைஞ்சு போச்சு, தவறா பேசாத. ஏன்னா பெண்களை பார்த்து பேசுறிய பசி எடுக்குதுன்னு சொல்ற நீ ஆண்கள் வேகமா. நீ எங்க போன?
காட்டுக்கு வந்தேன்
காட்டுக்கு போகும்போது படுத்திருக்கும் போது கீழே துண்டு மேல படுத்துட்டு துண்டு உதிரி தோல் மேல போட்டுக்கின்னு நீ பாட்டுக்குன்னு போயிட்டு அந்த அம்மா எழுந்து, ஏண்டா டேய் டேய் காலையில 4 மணி ஆகுமா, எப்ப போயுது வடியும், பக்கத்து வீட்டுக்காரர் எழுந்து நமக்கு முன்ன தண்ணியை தொளிச்சிடுவாங்களா, நம்மள தவறா நினைப்பாங்களான்னு சொல்லிட்டு வழிமேல் விழுவைத்து கண்ணு இமை கூட மூடாது, திறந்து திறந்து பார்த்து எப்ப போய்து வடியுமான்னு பார்த்துருப்பாங்க.
ஆகுமா? பார்த்துட்டே இருந்தா இருக்கும்.
ஏண்டா அப்படி இருக்கும்போது நீ என்ன உனக்கு சாப்பாடு செஞ்சாருன்னா காலையில எழுந்து மூஞ்சி கழுவிக்கின்னு அந்த அன்னக்குடி எடுத்து அந்த குழாவை திறந்து தண்ணி பிடிச்சி எடுத்துக்கின்னு தெருவாசல்ல நீ தண்ணி தொளிச்சு கோலம் போட்டுட்டு அதுக்கு மேல நீ வாங்கி கொடுக்குறிய அந்த 1 கிலோ அரிசி இருக்குதடா டே. கொஞ்சம் அப்படி போய் வரத்துக்குள்ளே கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சுனாக்கா வச்சாக்கா சரியா வர மாட்டேங்குது. அந்த அரிசி ஒரு அன்னக்கூடை எடுத்து சின்ன அன்னக்கூடையில எடுத்து ஊற வச்சுட்டு அந்த தக்காளி வெங்காயத்தை எடுத்து ஒரு அன்னக்கூடையில வச்சுட்டு அதை எடுத்துன்னு வந்து அருவா மனையை வச்சு அந்த அம்மா அரிஞ்சு அதுக்கு மேல செய்யறாங்களே கேஸை ஆன் பண்ணிட்டு. ஏண்டா டேய் டேய் எவ்வளோ வேலை, பெண்களை பார்த்து எவ்வளோ தரக்குறைவா பேசுறியாடா தம்பி டேய்.
அப்போ நீ வீட்டுல இருக்கிற மொத்த வேலை நீ தான் செய்யறியா?
டேய் பாதி பலு நான் தான். ஏன்னா
அருவாமான நீ காலிங்க வைக்க சொல்லவே தெரியுது, மொத்த வேலையை நீ தான் செய்யறீ.
ஏண்டா மனைவி கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்னா நம்ம தாண்டா பாதி பாகத்தை எடுத்துக்கணும். ஏன்னு கேக்குறியா? சிலர் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? எங்க ஊர்லயே சொல்லுவாங்க, ஏடா பொண்டாட்டிக்கா குதிரைனும் அவன் பாட்டுன்னு வேலை செய்யற, தவறா நினைக்காத. பெண்களுக்கு கூட மாட செய்யறதுக்கு காரணம் என்னன்னா பக்கத்து வீட்டுக்காரர் நம்ம மனைவியை தவறா நினைக்க கூடாது. ஏன்னா அவங்க வருவாங்க, என்ன பார்ப்பாங்க தெரியுமா? ஏடா அவ பட்டுக்கு தூங்கிறா, அந்த அம்மா கஷ்டம் நமக்கு தான் தெரியும், கூட இருக்கிறவங்களுக்கு தான். அவங்களுக்கு தெரியுமா? தெரியாது. அதுக்குத்தான் அந்த 4 செகத்துக்குள்ளவே நம்ம செய்ய வேண்டிய வேலைலாம் அந்த அம்மாவுக்கு பாதி பாரத்தை நான் வாங்கி செய்யறதுனால தாண்டா இப்படி போயிங்குது என் குடும்பம். 3 பெண் குழந்தை சின்ன சின்னதா, அந்த அம்மா கொஞ்சம் மனநிலை பாதிப்பு, இதெல்லாம் நம்ம செய்யலாம் எப்படிடா ராஜா டே? ஏண்டா மனசார இதோ நைட்ல பேசுறோம் பாத்தியா, மனம் விட்டு பேசுறோம், காலையில பேச முடியுதா?
அதுக்குதான் நான் இன்னும் கல்யாணம் பண்ணிக்காதவே இருக்கிறேன்.
சரி பாருப்பா, நம்ம கதையை பேசி வீண் பண்ண கூடாது. நீ வந்த வேலை என்னப்பா, பசியோடு இருக்கிற.
என் பொண்டாட்டி வருவா, வழி சொல்லிட்டு போறேன். என் பொண்டாட்டி வந்தானா கரெக்டா சொல்லு. அதோ பாரு ஒத்தடி பாதை, அது பக்கத்துல ஒரு நெட்ட ஆலமரம், ஆலமரம் பக்கத்துல ஒரு வட்ட குட்டை, அது பக்கத்துல 2 எடுத்து வச்சான் கல்லு, அந்த கல்லு மேல படுத்துங்கிற என் பொண்டாட்டி சாப்பாடு எடுத்துன்னு வருவா.
ஒத்தையடி பாதை, ஆலமரம், குட்டை, கல்லு,
வழிகாமி.
டேய் நீ யாருடா?
ஓ யாரு?
டேய் என்னவோ ஒரு அடுத்த ஊருக்கார மாதிரி பேசுற பாத்தியா?
ஓ
டேய் பாசத்தை விட்டு பேசாதடா. ஏன்னா நீ நான் அடுத்த தெருவுக்காரனாடா?
அதானா
எழுந்தாக்கா எதிர் வீடே முருகா அப்படின்னாக்கா குரல் கொடுக்கா. உனக்கு ஒரு உதவி சொல்லாம நான் என்னடா செய்ய போறேன்? கண்டிப்பாக உங்க வீட்டுக்காரம்மா வந்தா வழிய கரெக்டா. ஏன்னா மெட்ராஸ் வந்து கட்டி அந்த பொண்ணு, அந்த பொண்ணு
மெட்ராஸ்ல இருந்து கட்டி அந்த பொண்ணு ஆளு பார்த்தாலே அப்படியே வாரி அடிச்சுக்கும். அவ்வளவு அடக்க ஒடுக்குமா வருவா. வழி சொல்லி அனுப்பு.
கண்டிப்பா கண்டிப்பா சொல்லி அனுப்புறேன்பா.
கொஞ்ச நேரம் படுக்கிறேன்.
ஓ மச்சான், பச்சரிசி சாதம் வடிச்சுக்கிட்டு நானு வந்தேன், மச்சான தேடி வந்தேன் நானே என் மச்சான்.